சின்ன பாப்பா எங்கட செல்ல பாப்பா.
சும்மா அதை விட்டு ஓடிடுவேன்.
நல்ல ஆரஞ்சு கலர்ல இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி காய விட்டுட்டு பிறகு எடுக்கணும்.
ஓ ஆ
எடுத்து மிக்சியில போட்டு பவுடர் ஆக்கணும். அந்த இதாக வந்து பிடிங்கி எல்லாம் மினிசு புட்டா சாப்பிட்டு பார்த்து சொல்ல போதும். செய்து பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கும். உண்மையில உடம்புக்கு நல்ல.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் விதுஷன். நீங்கள்?
அம்மா
ஆமாம்மா. ஓகே, அப்ப இன்றைய தினம் எங்க நிக்கிறோம் மாமா?
நாங்கள் பற்படுகிறேன்.
கட்படியிலையோ?
நான் நானும் அப்படித்தானே வச்சேன்.
நானும் பட்படியில நினைச்சேன். நான் எங்க நிக்கிறோம்?
கற்பூ
பட்படியில நிக்கிறோம். என்ன ஏன் நிக்கிறோம்?
வீடியோ
இதுல
எடுக்கிறோம்.
இங்க வீடியோ எடுக்க அவையில தான் பார்க்கணும். பாரு, உங்களுக்கு அது கோவப்பட பெருமை இல்லை ஒரு. அப்ப அம்மாவுக்கு ஒரு பாட்டு தான் போடணும். இப்படி சின்ன பாப்பா எங்கட செல்ல பாப்பா சொன்ன சொல்லு கேட்டா தான் நல்ல பாப்பா.
சும்மா அதை விட்டு ஓடிடுவேன்.
அப்ப நீ பாடு
சரி, ஓகே. இன்றைய நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு எங்கள் முத்தத்தெல்லாம் வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இந்த காணொலியில் வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னம்மா பார்க்க போகிறோம்?
வீடியோ
வீடியோ. என்ன வீடியோ என்னன்னு சொல்லுங்க.
இது செய்யறத பார்க்குறோம். நாங்க இந்த புட்டு
நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு அதாவது
அது செய்ய காட்டும் தானே.
சோழன்ல வந்துட்டு நாங்கள் புட்டை வைக்க போகிறோம்.
மக்காச்சோள புட்டு, சோளம் புட்டு,
என்ன? சோழன்ல வந்துட்டு புட்டை வைக்க போறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்துட்டு சோழன்ல இருந்து அம்மா வந்து ஏற்கனவே வந்து நிறைய புட்டு போடுறப்ப அரிசிமா மற்ற வந்துட்டு கூப்பிடுமான்னு சொல்லி எத்தனை விதமான புட்டுலாம் போட்டிருப்பா.
அதுக்காண்டி புறக்கண்மா
ஆனா இன்றைக்கு வந்துட்டு அம்மா சோளத்துல வந்துட்டு புட்டு போட போறோம். அதாவது வந்து அந்த சோழன் போட்டு வர கேட்க பொக்கோன் என்ன சொல்றது என்ன,
சொல்றேன்.
இந்த ஊற வைக்கிறது
இப்ப அதை ஊற போட்டு கழுவி போட்டு கையில பிடிச்சி நீளுங்க வெயிலுக்கு
அவிக்கணும், அரை மணி ஊற
அவிக்கணும் என்ன.
அதுக்கு
விடணும்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து சோழன் அந்த அவிச்சு போட்டு அப்படியே வந்து நாங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு அவிக்கணும்.
பார்க்கணும்.
அவிச்சு தான் வந்து வித்தியாசமா புட்டுலாம் அவிக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன. இப்போ நாங்கள் எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கும் உங்க சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா என்ன செய்வோம் மாமா?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்தா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதோட எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் கொஞ்சம் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ண ஷேர் பண்ணினீங்கன்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட்டா இருக்கு. இப்போ கொஞ்சம் காத்துன்ற வழியா கொஞ்சம் தலைமுடி நிக்குது இல்லையே நம்ம.
அது காட்டு முடிய தலைமுடி கீழே விழுந்தா நல்லா நிற்கும்.
சரி, இப்போ அம்மா மேல வந்துட்டு சோழன் புட்டா வைக்க போறீங்களா என்ன? சரி, ஓகே. தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் என்ன மாதிரியா செய்யறோம்னு பார்ப்போம். இப்போ என்ன செய்ய போறீங்க?
நாங்க தண்ணி கொண்டு போகையில வாடா கழுவ போறோம்.
இங்க நாங்கள் தண்ணி கூட்டம் கொண்டு போக இல்ல இதெல்லாம் வந்து நாங்கள் புட்டு.
இதே இங்க பாத்தி நல்ல கலரடா, நல்ல ஆரஞ்சு கலர்ல இருக்குல்ல என்ன?
ம் ஓ,
ஆனா இதே மாதிரி கலராயே வரும்.
இப்போ என்ன செய்வோம்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இது என்ன செய்யறோம்னு சொன்னா நல்லா ரெண்டு தரம் படிவா கழுவுறோம். அந்த எப்படியோ கடையில இருக்க கூட பேக்ல இருந்திருக்கும் தானே, அப்ப டஸ்ட் அதெல்லாம் இருக்கும் தானே.
ஓ
அப்ப ரெண்டு தரம் படிவா கழுவி போட்டு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும்.
ம் ம் அம்மா இதை புதினம் பார்க்குறான்னு.
கழுவு அது அது வித்தியாசமா தான் தெரியுது. அப்ப நான் சொல்ல அம்மா பாக்குறா.
ம்
இந்தானே இந்தானே
அம்மா நீங்கள் இந்த புதினங்கள் வழியா பார்ப்பீங்களா என்ன?
ஓ அங்க எல்லாத்தையும் நீ காக்கிலோ விளையாண்டு அதுல மரவாசியை கொட்டி விடு.
அதான் புதினம் பார்த்தா அப்படித்தான் கூட்டப்படும். இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இந்த சோழன் எல்லாம் கழுவணும் என்ன. அம்மா நீங்கள் அந்த ஊத்த காட்டக்கூடாதுன்னு ஒரு ஊத்த கலர்லேயே அடிச்சுக்கிங்க கீரை எக்ஸனு. சரி, இப்போ என்ன செய்யணும்?
இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுக்கும்.
சரியா
ஊறினா பிறகு நாங்கள் அவிக்கணும்.
சரியா. இது வந்துட்டு ஒரு
அவிச்ச பிறகு என்ன செய்யணும்? காய விடணும்.
இதை காய விடணும்.
காய விட்டுட்டு பிறகு எடுக்கணும்.
ஆ
எடுத்து மிக்சியில போட்டு பவுடர் ஆக்கணும்.
சரி.
பவுடர் ஆக்கி போட்டு வறுக்கணும்.
இப்போ நாங்கள் இதை ஒரு அரை மணி நேரம் வைக்கணும் என்ன. இப்படி தண்ணியும் கொஞ்சம் விட்டு
அப்ப இதுக்கே விட்டு வச்சானே அம்மா, நாங்கள் அவிய வைக்கலாம் இல்லையே? இந்த தண்ணியோடைய இந்த பானையில கேஸ்ல வைப்போம்.
என்ன, இப்போ தண்ணியும் விட்டு அப்படி வைப்போம் என்ன. சரி, இதை இப்போ அவிய வைக்க சொல்லுங்க.
ஓ, இது ஊற வச்சு கிடக்கலோ அரை மணி நேரம் கழிச்சு அவிய வைப்போம்.
இல்லாட்டி நீங்கள் ஆ
அவிய வச்சுட்டு கொஞ்ச நேரம் காயணும் இல்லோ, காய விடக்க பார்ப்போம்.
காய காய வைக்க பார்ப்போம் என்ன. அவிக்க எவ்வளோ நேரம் அவிக்கணும் அது?
ஓ, அது இப்போ 15-20 நிமிஷம் வச்சாதான்.
காமாட்சியால
ஏம்மா இப்போ
நாங்கள் அவிய வச்சு நாங்களோ ஊற வச்சு அவிய வச்சு நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் ஊற விட்டுட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவிய வச்சது.
ஓ ஓ இஞ்சி பா. ஓ
அப்போ இனிமேல் இதை இதில் போட்டுட்டு இதை காய வைப்போம்.
ம் சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா
இங்கே பார்த்தா அம்மா அந்த மிளகாய் கிடக்கு என்ன.
இதோ அதான் மழை வந்தாக்க
இங்கே மிளகாய் எல்லாம் காயுது. இதையுமே நாங்கள் வைக்கணும் என்ன. ஒரு எவ்வளோ நேரம் அம்மா வைக்கணும் இது?
இது காய, இது கொஞ்சம் இந்த சூடு இப்படி எடுக்க தெரியும், அதில் ஒட்டி வரும்.
ஆ சரி, ஒரு 15 நிமிஷம் வைப்போமே.
ஒரு அரை மணி நேரம் கிடக்கட்டும். நான் கொஞ்சம் வேலை செய்துட்டு வராது காயட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிட்டுது.
சரியா, காயட்டும்.
நாங்கள் அவிச்சு காய வச்சது நல்லா காஞ்சிருத்தல்லோ. இங்கே நல்லா காஞ்சிருது. இனிமேல் நாங்கள் மிக்சியில் போட்டு அடித்து பவுடர் ஆக்கி எடுப்போம். என்ன வா, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காக்கில் தான் செய்கிறோம். அப்போ காஞ்சிட்டுது. இது நல்ல ஒரேஞ்ச் கலரில் வருது. அடித்து போட்டு இதை அளந்து பார்க்கணும், எத்தனை கப் மங்களுக்கு தருதுண்டு பார்த்துட்டு அதிலிருந்து முக்கால் கப்பில் தண்ணி தான் விடணும். இதை கொஞ்சம் வைக்க சரி வறுக்கணும். இதை அடித்து பவுடர் ஆக்கி போட்டு வறுக்கணும். அரைச்சி எடுத்தாச்சு மாவா. அவ்வளோன்னு சொல்லி இரண்டு வராது. இதெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கப்பு ஒன்று பிழைச்சி போச்சு. மற்ற கப்பு இது இந்த சின்ன கப்பு தான் அடிச்சு. இனிமேல் நாங்கள் இதை வறுப்போம். வறுத்து போட்டு தான் இதாலே அளப்போம். வாங்க, அளவான தீயில விட்டு லைட்டாக வறுப்போம். இதுதான் அந்த சுவபூச மாவு கொடுக்குறோம். இது மற்ற மாவு அஞ்சு எனக்கு பார்க்க தெரியுது. இப்படி இருக்குதா? இது கொட்டி வறுப்போம்.
பார்த்தீங்கன்னா இதை நல்ல அளவா அது தெரியும். ஒரு முறி பெற இந்த பருவத்தில் வறுப்போம். வறுத்துட்டு தேங்காய் அதில் ஒன்று வச்சுட்டு
இது என்ன செய்ய? வாழைப்பழம் சாப்பிட்றா.
என்ன குழல் புட்டு என்னத்துல சோழன்.
ஆ ம் குழல் புட்டும் குழல் புட்டும்
நாங்கள் சோழனை வடிவா கழுவி ஊற வச்சு முக்கால் மணி கிட்ட பிறகு அவிச்சு அதை பிறகு காய வச்சு பிறகு அதை கொண்டு வந்து இதில் மிக்சியில் போட்டு பவுடராக்கி பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வறுக்கிறோம். நல்லா வறுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு குழைச்சி அப்படியே வச்சுட்டு தண்ணி இழுத்த பிறகு வாசனையே தெரியுது. நல்லா வடிவாக வறுவட்டு கொண்டு வந்துட்டு வறுவட்டு கொண்டு வரையக்க பார்த்தாலும் அந்த கலர் வராது. அது பிறகு குழைச்சி அவிக்க தான் நல்லா ஆரஞ்சு கலர்ல வரும். அப்போ நாங்கள் இப்போ வறுத்து முடிஞ்சுது. இதை பார்ப்போம். இதை கொண்டு வந்து உப்பு போட்டுது. இங்கே நல்லா தண்ணி விட்டு தண்ட தான் பாப்பா திருவாசா தயாரிப்போம்.
சிறுவோசா மாதிரி கிடக்கு.
ஆனா நாங்கள் திருவாசாவை தயாரிப்போம்.
ம்
அப்படியே நாங்கள் இதை வறுத்ததை ஒன்றால் அளந்து பார்ப்போம். நீளத்தில் எடுத்தோம்.
அழகேக்க பார்ப்போம்.
அளக்க பார்க்க வேணாம், பார்ப்போம்.
ம் ம் ஒரு சுண்டு தான் பெறும்.
1/4 கிலோ தானே, 1/4 கிலோ கூட வரும்.
ஒரு சிலர் வந்தால் எனக்கு சீனியாக சாப்பிட தரணும்.
நான் அப்படி ஒரு துண்டு கூட வந்துட்டா அதெல்லாம் என்ன கூட வந்துட்டா அதெல்லாம்
காணும் அம்மா, கணக்கு போட எங்க அம்மா காணும்.
இதை சாப்பிட்டு பாருங்க, நல்லா கிடக்கு,
அது புல்லா கொட்டாங்க காணும்.
நல்லா கிடக்கு. தேங்காய் எல்லாம் சரி ஒன்றுல தண்ணி எல்லாம் விட்டு வச்சுட்டு
பாப்பா
அவன் தண்ணி விட காட்டுறேன், அளவு காட்டுறேன். அப்பதான் நீங்கள் செய்து பார்ப்பீங்க.
உப்பு போட்டுட்டீங்களே அம்மா?
சரி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. சரி, நான் இதால ஒரு கப் எடுத்தேன். நான் அப்போ இதால ஒரு கப் தண்ணி எடுத்துனா தேவையான அளவை பார்த்து விட்டு குழச்சி வைப்போம். இந்த உப்பை போட்டுதான் கலப்போம்.
காணாமத்தான் வரும், எடுப்போம். இளநீ மாதிரி இருக்கு. நல்லா போட்டு சேர்த்தாச்சல்லோ. இது குழச்சி வச்சுக்கிட்டு சேர்த்து இன்னும் நாங்கள் தண்ணியை விட்டு சேர்த்து வைப்போம். அது நல்ல வடிவாக ஊறி வரும். புட்டு மாக்கு பதத்துக்கு சரியாக வரும். நாங்கள் வச்சுட்டு தேங்காய் திருவ அது நல்ல வடிவாக நல்ல பதமாக வரும்.
சீனி போட்டுட்டு குழச்சி குழச்சி பிடிச்சி பிடிச்சி சாப்பிடலாம். அப்படி
சரி, நாங்கள் அப்படின்னா அப்படி போடலாம். தேங்காய் புக்கை போட்டுட்டு பிள்ளைகளுக்கு போடலாம்.
அப்படி போடுங்க நம்ம. ம், சாப்பிட
செய்யலாமே. இது நல்ல வடிவாக ஊறி வரட்டும் குழச்சி வச்சது.
நல்லா இருக்கும்.
என்ன நாங்கள் தேங்காய் திருவி போட்டு இந்த புட்டு மாவு இப்படி கிடக்குன்னு பார்ப்போம்.
ம், பாப்பா
பார்த்தீங்கன்னா இந்த பானை தான் நாங்கள் குழல் புட்டை வைக்கிற பானை. வடிவான பானை பண்ணிக்கல. அந்த பானையில் தண்ணியை வைப்போம். தண்ணியை வச்சு அது கொதிக்கட்டுக்கும் நாங்கள் புட்டு மாவு ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கொதிக்க வச்சுக்கிடாது. இதுதான் எங்களுடைய குழல் பொட்டு பானை. இந்த குழல் நான் இதுல ஒரு நெளி கொண்டு கிடக்குடா. முதல்ல கொஞ்சம் மூடு போட்டு வந்துருக்காங்க கிடக்கு. இதுதான் அதுக்கு போடுற தட்டு.
என்னட்ட எங்களுக்கு இல்லை குட்டி குழல் புட்டு பானை.
வச்சு பார்க்க மாட்டேன், வச்சு பார்க்கணும். தட்டு இல்லை, இந்த தட்டு போடலாம்னு நினைக்கிறேன். அதே எடுத்து போ.
அதுல
மற்றது இதுக்கு என்ன சீனி போட்டு நல்லா இருக்குமா? தேங்காய் புக்கை
கொஞ்சம் உண்ணல போடுங்க.
நல்ல நீள நீளமாக நான் தேங்காய் திருவி இருக்கிறேன். இதுக்கு தான் பேச்சும் வாங்கினேன் நான். தெரியுமா? நல்லா நீள நீள தேங்காய் பூ சின்ன சின்ன நத்தி வாங்கினேன். இது இப்படி ஒரு அருகில் இருக்கட்டும். ஆனால் புட்டு மாவு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்ல இதாக வந்துடுதுங்க. எல்லாம் குழச்சா ஊற வச்சு கணக்காக தண்ணியெல்லாம் நம்பிட்ட தண்ணியெல்லாம் உறிஞ்சி இழுத்து புட்டு மா பருவத்துக்கு வந்துடுது. இங்கே
ஏன் புட்டுமான்றீங்களா? அதை புட்டுன்றலாம்.
புட்டு மா மாதிரி தான் எடுத்துட்டு ஓடி எழுதே பார்த்தீங்கன்னா தேங்காயை போடுவோம்.
அது
அங்கே தண்ணி கொதிச்சிட்டு சரியோ, தேங்காய் போட்டாச்சு. இதுலேயும் ஒரு பிடி எடுத்து போடுவோம்.
அங்கே அது இப்படி கொதிச்சிட்டு.
அது நல்லா கொதிக்கட்டும். என்ன
ம்,
இதே மாதிரி இதுலையும் ஒரு ரெண்டு அடை தான் பிறப்பது போல கிடக்குது. ரெண்டு தான் வைக்கலாம், ரெண்டு வைப்போம். போயிட்டு தண்ணி
ஓ
நான் போடலாம் தான் வேண்டாம், மூடுவோம் வச்சு பாருங்கோ. எங்கட புட்டுப்பாங்களடி இன்னும் ஒரு சின்ன குழல் ரெண்டு அவிக்கலாம்னு பார்க்குறேன். அதை வினிசம் முடிவெடுப்போம்.
அபிப்பம்.
இது அவியட்டுக்கும் பார்ப்போம். என்ன ஐயோ சுடுமண்டு பயமாக
ம். ஓ, அம்மா மேலேயும் வச்சிருக்கான். அம்மா அந்த மூடி செய்யுதா? குழல் புட்டு மூடி.
அவ செய்யட்டும். இது சின்னி
இதான் எந்த விளையாட்டு சாமான் கிண்ணி.
பல்லுவம் அந்த நான் ரெண்டு தான் போட்டிருக்கணும் போல.
நான் நினைச்சேன் 3 4.
மிச்சத்தையும் போட்டுட்டு இது
வா வண்டர்ஃபுல்.
எட்டக்கூடாது போட்டுட்டு வரேன்.
பார்த்தீங்கன்னா என்ன வடிவா இருக்குன்றதான் பாருங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாவும் இல்லை.
இடம்
ஏண்டா இப்போ மாமாண்ட கடைக்கு சோளமெல்லாம் காய போட்டதானே.
இன்றைக்கு
அப்போ அதுபடியா மாமாண்ட கடைக்கு ஏதோ அவசர வேலைன்னு போட்டார். அதுபடியா அம்மாவும் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிடக்குறா. சரியோ? அப்போ நாங்கள் எல்லாரும் போய் சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
அப்போ நாங்கள் புட்டு அவிச்சு முடிச்சது. இப்போ வினிசு புட்டை சாப்பிட்டு பார்த்து சொல்ல போதுன்னு இது எப்படி இருக்குன்னு சொல்லி விட்டுட்ட.
ஒரு வாழைப்பழம் 25 ரூபா.
5 25 ரூபா எடுத்து சாப்பிடு. நல்லா கிடக்கு பார். நான் சாப்பிடணும் உப்புண்டு சொல்கிறேன்.
இது அம்மாவும் சாப்பிடட்டும் இல்லை பாதியை வைப்போம்.
ம் ஆ உப்பு தேவை இருக்குதுடா. சாப்பிடு.
வாழைப்பழத்தை இருக்கிறோம் இது பின்னுங்க.
செஞ்சு பார்த்துட்டு சொல்லி சாப்பாடு எப்படி இருக்குண்டா அப்படின்னா நாங்கள் இதே மாதிரி நடுவே செய்யலாம். பாப்பா நான் சாப்பிட்டு
வாழைப்பழத்தோட
சும்மாவே சாப்பிடல. அந்த தண்ணி வந்துட்டு
அம்மா கொடுக்கணும். நான் சொன்னாலே நல்லா இருக்கு. சீனியும் தேங்காய் தரமாக கிடக்கு.
சோழன் மாவில் புட்டு ரெடி.
ஒரு மழை புட்டுலது கொஞ்சம் உப்பு கத்துது.
போட்டுக்கணும்.
நல்லா
உண்மையிலே நல்லா கிடக்கு இந்த சோழன் மாவு. நாங்கள் இப்படி எதிர்பார்க்கையில் இப்படி அவிச்சு காய விட்டு ஊற விட்டு காய விட்டு அதுவும் பிழைச்சி போச்சு.
நாங்கள் செய்யக்க மிக்சியும் வச்சுட்டோம். நாங்கள மிக்சியும்
அது பிரச்சனை கப்பு தான் பிழைச்சி. அது சரி நாங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் செய்ததை பார்த்து இப்போ செய்து பாருங்க எல்லாரும் நல்லா இருக்கும். உண்மையில் உடம்புக்கு நல்ல சத்து தானே. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த புட்டை முதல் பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. சரி, இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம்.
பாய்.
பாய்.